வடமேற்கு திசையில் எந்த பொருளை நீங்கள் தயாரிக்கிறீர்களோ அந்த பொருளை வடமேற்கு திசையில் நார்த் வெஸ்ட் கார்னர்ல வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த பொருள் வந்து விற்பனை ஆகி கொண்டே இருக்கும். இது வந்து மிகப்பெரிய நிறுவனங்கள், அதற்கப்புறம் வந்து ஸ்டீல் கம்பெனிஸ், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு சிமெண்ட், அரிசி, இதெல்லாம் நம்ம வந்து பேக் பேக்கா போட்டு எங்க வைக்கணும் அப்படின்னா ஒரு 1000 மூட்டை இருக்குன்னா 1000 மூட்டையும் எடுத்து போய் நம்ம வடமேற்குல வைக்க முடியாது.
ஓகே. ம்.
ஒரு பெரிய குடோன் இருக்குன்னா அந்த வடமேற்குல வச்சுக்கலாம்.
ம்.
இல்ல சார் எனக்கு சின்னதா இருக்கு அப்படின்னா ஒரு 20 மூட்டையை வடமேற்குல வைங்க, அந்த மூட்டை விற்பனை ஆகி கொண்டே இருக்கும்.
ம். ஓஹோ.
ஆக ஆக அங்க மூட்டையை ஏத்திக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அப்போ நமக்கு சேல்ஸ் நடக்கும். அப்போ சேல்ஸ் நடக்கும்போது பிசினஸ் நன்றாக இருக்கும்.
ம். ம்.
எல்லா இடத்துலயுமே வந்து பிசினஸ் ஏன் தோல்வி ஆகுது அப்படின்னா வடமேற்கு மூலையை கொஞ்சம் நீட்டிடுவாங்கம்மா.
ஓஹோ. ம்.
வடமேற்கு மூலையை கொஞ்சம் நீட்டிட்டாங்கன்னா அங்க பிசினஸ் வந்து ஸ்ட்ரக் ஆகும்.